அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வாக்கிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷைத்தானுடைய ஆற்றல் என்ற தலைப்பின் கீழ் தொடராக நாம் சில விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே வஸையன லஹுமு ஷைத்தானு மா கானு யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருந்த காரியங்களை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக காட்டிவிட்டான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே சுட்டிக்காட்டுகின்றான். எவ்வாறு அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வாழ்ந்த இறை தூதர்களுக்கு, அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வேதத்தை வழங்கி அவர்களுக்கு சட்டத்திட்டங்களை எல்லாம் கொடுத்திருந்தாலும் அவர்கள் அதற்கு மாற்றமாக செயல்பட்டார்கள். அவ்வாறு மாற்றமாக செயல்படக்கூடிய அவர்கள் அல்லாஹுவின் புறத்திலிருந்து வேதனை கொடுக்கப்பட்டது, அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டது. அவ்வாறான எச்சரிக்கை செய்யப்பட்ட ஏராளமான கூட்டத்தார்கள் முந்தைய நபிமார்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்தார்கள். allah அவர்களுக்கு ஒரு சில வேதனைகளை இறக்கினான். வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் மழையாகவோ allah நாடி அடிப்படையில வேதனைகளை அவர்களுக்கு கொடுத்தால் அது ஒரு எச்சரிக்கையாக நினைத்து அவர்கள் அல்லாஹ்விற்கு பணிந்திருக்க வேண்டாமா என்று allah தனது திருமறையிலே கேள்வியை கேட்கின்றான். ஆகவே மறுமை நாளிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், யார் இந்த பூமியில் வாழும் பொழுது அல்லாஹ்விற்கும் அவர்களுடைய தூதருக்கும் மாறு செய்து ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் விழுந்து விட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹு சில தண்டனைகளின் மூலம் எச்சரிக்கை செய்வான். அப்படிப்பட்ட அந்த எச்சரிக்கையின் பொழுது அவர்கள் ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் இருந்து தங்களை காத்து கொண்டு அல்லாஹ்விற்கு பணிந்திருக்க வேண்டும். அப்படி பணியாத மக்களை மறுமையிலே அல்லாஹு கொண்டு வந்து நிறுத்துவான் அவர்களுடைய தோழர்களோடு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே போல ஃபஹுவ வலியுஹும் அல் யௌம், இன்றைய நாளிலே அவர்கள் அவர்களுக்கு தோழராக நெருங்கிய நண்பர்களாக இருப்பார்கள். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரத்து நஹ்லிலும் எச்சரிக்கை செய்கின்றான். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, ஷைத்தான் எதனை அழகாக்கினான்? நமக்கு முற்காலத்தில் வாழ்ந்த தூதர்கள் எதை சட்டமாக கொண்டு வந்தார்களோ, எதை ஹலாலாக ஆக்கினார்களோ அதற்கு மாற்றமாக அவர்கள் நடந்திருக்கலாம். எந்த காரியத்தின் மூலம் ஷைத்தான் அவர்களுக்கு அதை அழகாக்கினான் என்பதை அல்லாஹு நமக்கு சொல்லி காட்டவில்லை. ஆனால் பல இடங்களிலே ஒவ்வொரு சமுதாயமும் செய்த தவறுகள் என்னவென்று சொன்னால் அதை அல்லாஹு சுட்டி காட்டி அவர்களைப் போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். பனி இஸ்ரவேலர்கள் அல்லாஹுக்கு வாக்குறுதி கொடுத்து பிறகு மாறு செய்தார்கள், அப்படி நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் எச்சரிக்கை செய்வதிலிருந்தே திருக்குரானின் பல இடங்களிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஷைத்தானுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள், ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலே நீங்கள் விழுந்து விடாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்வதை படித்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் என்று கேட்டால், இன்னென்ன காரியம்தான் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடியது, அல்லது இப்படித்தான் அவர்கள் வழிகெட்டார்கள் என்று நாம் பட்டியலிட முடியாது. ஏன் பட்டியலிட முடியாது என்று சொன்னால், நாம் எதை தவறு என்று விளங்கிக் கொள்ளுகின்றோமோ அந்த செயலில் சைத்தான் உங்களை வழிகெடுக்க மாட்டான். உதாரணத்திற்கு ஒரு காலகட்டத்தில் ஏராளமான மக்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை நல்லடியார்கள் என்று நினைத்து அவுலியாக்களுடைய அந்த தர்காக்களுக்கு சென்று கொண்டு இருந்தார்கள். இப்போது பெருமளவு அவர்கள் அதிலிருந்து தங்களை காத்து கொண்டார்கள். அப்ப ஷைத்தான் என்ன செய்வான் என்று கேட்டால், நீங்கள் எதை தவறு என்று விளங்கி விட்டீர்களோ அதில் உங்களை வழிகெடுக்க மாட்டான். அதை விட்டு விட்டு வேறொரு காரியத்தை உங்களுக்கு அழகாக்கி விடுவான். இதுதான் சைத்தானுடைய சூழ்ச்சி என்பதை எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சூழ்ச்சியில் ஏமாற்றப்பட்டு விடுவான். சூழ்ச்சிங்கிறது என்ன? ஏமாற்றுவதற்கு பிளான் பண்றது. அப்ப ஷைத்தான் சூழ்ச்சி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய நிலையிலே உங்களை மாற்றி விடுவான். ஆகவே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நம்முடைய செயல்பாடுகளை நாம் உரசி பார்க்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய இந்த காரியம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறாக அமைந்து விடக்கூடாது. மாறு செய்தால் அது மிக பெரும் பாவம். மையா சில்லாஹ வ ரசூலஹு ஃபக்கது தல்ல தலாலம் பையீதா. அல்லாஹ் தனது திருமறையிலே எச்சரிக்கின்றான், யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கின்றார்களோ அவர்கள் பாரதூரமான வழிகேட்டில் இருக்கின்றார்கள். ஓ மையா சில்லாஹ வ ரசூலஹு ஃபக்கது தல்ல தலால முபீனா. யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கின்றார்களோ அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையில் எச்சரிக்கின்றான். ஆகவே அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் இருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் இல்லாத செயல்களை அழகாக அதை ஒரு ஆயத்திற்கு அர்த்தம் சொல்லுவது போல், அதை ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவது போல், அதுதான் மார்க்கம் என்ற ரீதியிலே பேசக்கூடிய ஆற்றலையும் சில மனிதர்களுக்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் ஷைத்தானுடைய சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சி வலையிலே நாம் விழக்கூடாது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அழகான எச்சரிக்கை, தரக்துக்கும் ஃபி அம்ரைனி கிதாபுல்லாஹி வல் சுன்னத்தி. உங்களை நான் இரண்டு கட்டளைகளின் பால் விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய வழிமுறை. லன் ததில்லுமா சக்தும் பிஹிமா. அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவரவே மாட்டீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இது அல்லாஹ்விற்கு பொருத்தமானதா, அல்லாஹ் இதை நம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்வானா, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வழிகாட்டி இருக்கிறார்களா என்றை உரசி பார்த்து செய்யுங்கள். ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலே நீங்கள் சிக்க மாட்டீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானின் சூழ்ச்சிகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.